நெஞ்சில் வஞ்சமில்லா குணம் தரும் அன்பரென்போர் கணந்தரும் பூங்களால் அபிராமி கடைக்கண்களே என்பதற்கேற்ப மிக அற்புதமான அந்த ஐயா கோயில கோபுரத்துக்கு மேல இருக்கிற பல்பை கொஞ்சம் அணைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கலசம் மேல இருக்கிற லைட்டு, கோவில் லைட்டு, கோயிலுக்குள்ள சுவிட்ச் இருக்கு. இந்த கோயில் பொறுப்பாளர்கள் யாராவது இருந்தீங்கன்னா அந்த கோபுரத்துக்கு மேல இருக்கிற அந்த விளக்கை அணைக்கும்படி உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். அங்கே மின்சாரம் வந்து கொண்டிருக்கிறது. கோயில் பொறுப்பாளர்கள் கோபுர கலசத்துக்கு மேல உள்ள லைட்டை கொஞ்சம் அணைக்கும்படி அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் அன்பர் என்பவருக்கு கனம் தரும் பூங்களால் அபிராமி கடைக்கண்களே என்று மிக அற்புதமான அந்த அம்பாளுடைய கருணையினால் இப்பொழுது விமானங்களுக்கு முதலாவதாக விமானத்திற்கும் ராஜகோபுரத்திற்கும் இங்கே அபிஷேகம் நடைபெறுகிறது. பக்த பெருமக்கள் மிக அற்புதமான இந்த காட்சியை காணும்படி கோயிலுக்கு கும்பாபிஷேகத்தில் வரக்கூடிய பொதுமக்கள் காவல்துறை வேண்டுகோள், உங்களுடைய உடைமைகளை நீங்கள் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக பெண்கள்.
Hello, check, check. Oh, hello, hello, hello.
Hello, குறிப்பாக பெண்கள் தங்களுடைய நகைகளை ஒரு ஊக்கு போட்டு உள்பக்கமாக வைத்துக் கொள்வது சந்தேகத்துக்கிடமான நபர்கள் யாராவது நடமாடினால் நீங்கள் காவல்துறையிடம் தெரிவிக்கும்படி. பெண்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு உங்களுடைய நகைகளையும் உடைமைகளையும் உங்களை வேண்டிக் கொள்கிறோம். கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் காவல்துறையின் சார்பாகவும் உங்களுக்கு அன்பு வேண்டுகோள், உங்களுடைய உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். மிக அற்புதமான தம்புராட்டி அம்மனுடைய அற்புதமான அதோ சிவாச்சாரிய பெருமக்கள் அந்த வந்துவிட்டார்கள். இப்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் அந்த யாகசாலையிலிருந்து வந்த அம்பாள் விமான கலசங்கள் இப்பொழுது விமானத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. முதலில் விமானத்துக்கு அபிஷேகத்தையும் அதை தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பரிவார தேவர்களுக்கும் அபிஷேகம், அப்புறம் மூலவருக்கு அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. ஆகவே பக்த பெருமக்கள் அனைவரும் அமைதி காத்து அங்கிருந்து நீங்கள் பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி என்று அவருடைய நாமத்தை சொல்லும்படி, பெற்ற தாய்தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உடலை மேவிய உயிர் மறந்தாலும் கண்களை மீட்பது மறந்தாலும் மற்றவற்றோருள் இருக்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே என்று சொல்வதற்கேற்ப மிக அற்புதமான இந்த இந்த அற்புதமான காட்சியை இங்கே பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது விமானத்திற்கு அபிஷேகமானது நடைபெறுகிறது. சிவா லைட் ஆஃப். இந்த கோபுர கலச லைட்டை கொஞ்சம் அணைங்க. கலசத்தில் இருக்கிற பல்பு. ஓம் சக்தி, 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 ஓம் ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய கருணையினால் 13 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய மிக அற்புதமான ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம். கோயில் மூடியிருந்தாலும் நீங்கள் கோபுர தரிசனம் தரிசனம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், கோபுர தரிசனம் பாவ விமோசனம், எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த கோபுர தரிசனம் என்பது மிக அற்புதமான காட்சி. இந்த காட்சியை நீங்கள் எல்லாம் பார்ப்பதற்காக 13 ஆண்டுகள் ஒரு கும்பாபிஷேகம் என்பது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய மிக அற்புதமான நிகழ்ச்சி. அந்த அற்புதமான நிகழ்ச்சியை இன்னும் சற்று நேரத்தில் நாம் எல்லாரும் பார்க்க இருக்கிறோம். ஆகவே இந்த அற்புதமான சிவாச்சாரிய பெருமக்கள் தங்களுடைய சிரசிலே அந்த அப்புறம் பேசிட்டே சொல்ல முடியாது. எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய கருணையினால் யாகசாலை அந்த கலசங்களானது சிவாச்சாரிய பெருமக்களால் இப்பொழுது எடுத்து வரப்படுகிறது. இப்பொழுது கோபுரத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய மிக அற்புதமான ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், கோபுர தரிசனம் பாவ விமோசனம். இந்த கோபுர தரிசனம் என்பது நாம் கோயிலை மூடியிருந்தாலும் நாம் வெளியிருந்து எங்கிருந்து பார்த்தாலும் இந்த கோபுர தரிசனம் கலசத்திலிருந்து இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் மிக அற்புதமான இந்த காட்சி, நமக்கு காண கிடைக்காத அற்புதமான காட்சி. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய மிக அற்புதமான இந்த ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் என்பது மிக அற்புதமாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தின் நிறைவாக யாகசாலையில் இத்தனை காலங்கள் பூஜை செய்யப்பட்ட இந்த யாகம் குண்டமானது இப்பொழுது இங்கே யாகசாலையிலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த கலசமானது இப்பொழுது எடுத்து வரப்படுகிறது. இன்னும்